Hi friends, weight loss day 3 ஆடி 1 புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பசங்க சாப்பிட்டு டியூஷன் கிளம்பி போயிட்டாங்க. அவங்கள டியூஷன் அனுப்பி வச்சுட்டு நான் வந்து பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேன். நீங்களாம் ஆடி 1ஆம் தேதி கோயிலுக்கு போனீங்களா? ஸ்பெஷல் எதுவும் செஞ்சீங்களா சொல்லுங்கள். நான் போகும்போது நடந்து போயிட்டேன், திரும்ப வரும்போது நடந்தே வந்துட்டேன். ஓரளவுக்கு வாக்கிங் ஸ்டெப்பு வந்துருச்சு. அப்புறம் கோயிலில் போய் நிம்மதியாக சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு திரும்ப ரிட்டன் கிளம்பி வந்துட்டேன். ஏரிக்கரை கோயில் முன்னாடி ஏரி நல்லா குளு குளுன்னு இருந்தது, நல்லா நிழல் செமையாக இருந்தது. காற்று விசு விசுன்னு அடிச்சுது. வர மனசே இல்லை, ஆனாலும் வந்துட்டேன். இன்னும் சாப்பிடலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வெயிட் செக் பண்ணினேன். காலையில் தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுனால தண்ணியோ காஃபியோ எதுவுமே குடிக்கலை. மணி பார்த்திங்கன்னா 12:20 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெயிட்டே செக் பண்ணேன். வெயிட் செக் பண்ணி பார்த்தா எனக்கே ஒரு ஆச்சரியம். ஒரு வேளை 12:20 வரைக்கும் சாப்பிடாம இருந்ததா, இல்லை வெயிட் நெசமாகவே நமக்கு குறைஞ்சிருக்கா அப்படின்றது தெரியல. ஆனால் வெயிட் பார்த்திங்கன்னா 72,600, செமையாக லாஸ் ஆகிருக்கு. செம ஹாப்பியாகவும் இருந்தது, அதுக்கு தகுந்த மாதிரி பயமாகவும் இருந்தது. லேட்டாகி செக் பண்ணுறதுனால தான் இவ்வளோ கம்மியாக காமிக்குது அப்படின்றது தெரியல. நாளைக்கு எப்படி அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். ஃபைனலாக எனக்கு இன்றைக்கி வெயிட் பார்த்திங்கன்னா 72,600, செமையாக லாஸ் ஆகிருக்கு. பசி வேறு, செம பசி. ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியம், எப்படி ஆச்சரியமாக இருக்குன்ட்டு சாப்பிட கிளம்பிட்டேன். சாப்பாடு எதுவும் செஞ்சும் வைக்கலை, வாழைப்பழம் தான் இருந்தது. ஒரு 2-3 வாழைப்பழம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஐயோ வீடியோ பிடிக்கலையே அப்படின்ட்டு வீடியோ ஒரு வாழைப்பழத்தை வச்சு பிடிச்சிட்டு இருந்தேன். தங்கச்சி வேறு வந்திருந்தா, அவள் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தா. அவளோட பேசிக்கிட்டே வாழைப்பழத்தை சாப்பிட்டேன். அப்புறம் கடைசியில் ஒரு வாழைப்பழத்தை வச்சு பிடிச்சிட்டு இருந்தேன். அவள் வந்து போட்டிருக்க ப்ளவுஸ் நான் தைச்சது. அதான் நிமிர்ந்து உட்காரு, ப்ளவுஸ் ஃபிட்டிங்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்ருந்தேன். நல்லா இருக்குதுக்கா, எனக்கு நல்லா தைச்சிட்டாக்கா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு நானே பெருமைப்பட்டுக்கிட்டேன், அவளுக்கும் எப்படியோ ஃபிட்டாக தைச்சாச்சு அப்படின்ட்டு. என்னோடய வெயிட் லாஸ் வீடியோவில் இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறது, மற்ற வேலை எதுவும் செஞ்சுருந்தனாலும் அதையும் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு கூட வெயிட் லாஸ் பண்ணலாம். ஆனால் ஒரே நாளில் ஒரே அடியாக நமக்கு குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும். சாப்பாட்டு அளவை குறைங்க, அதுக்கப்புறம் சத்தான சாப்பாடாக எடுத்துக்கோங்க, எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் போங்க.
வாழைப்பழம் சாப்பிட்டதே 12:20. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பலாப்பழம் பலாக்காய் சிப்ஸ் இருந்தது. அதை நானும் என் பொண்ணும் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது என்னடா இது வெயிட் லாஸுக்கு வந்த சோதனை, இதெல்லாம் கண்ணில் படுது, பசி வேறு ஆகுது அப்படின்ட்டு எடுத்து வச்சேன். என் பொண்ணும் வந்துட்டா. ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டோம். பலாப்பழம் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே வெயிட் ஏறுமா. முக்கனி வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம். ஆனால் நான் வந்து சிப்ஸ் சாப்பிட்டேன், வாழைப்பழமும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சாத்துக்குடி ஜூஸ் குடித்தேன் ஒரு டம்ளர். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒயிட் சக்கரை போட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் ஒரு டம்ளர் குடித்தேன். வயிறு ஃபுல்லாகிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெஸ்ட் ரூம் போனேன். திரும்பவும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே தான் பசிக்க சாப்பிட அந்த மாதிரி வேலை போயிட்டே இருந்தது. ஆனால் வந்து வயிறு ஃபுல்லாகிற மாதிரி எதுவுமே சாப்பிடல. எனக்கும் எப்போ எப்படா என் தங்கச்சி கூப்பிடுவா அப்படின்னு இருந்தது. ஆனால் அவள் கூப்பிடவே இல்லை. சரி கூப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம், ஸ்பெஷல் செய்கிறேன்னு இருந்தா, அதனால் சொல்கிறேன் அப்படின்ட்டு நானும் என் பொண்ணும் மக்காச்சோளம் ஒளிச்சு வச்சிட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்தாள் வீட்டுக்கு வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்தால் பாயாசம் செஞ்சுருந்தா.
இருக்கோம். பாயாசம் காய்ச்சிருக்காங்க. இந்த பாயாசம்தான் கிட்டத்தட்ட நானும் எதிர்பார்த்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கிடைச்ச பாயாசம் அல்வா. என்னால் முடியலைங்க, நான் இன்னைக்கு சாப்பிடவும் இல்லை. எப்படி திங்குதுன்னு.
அப்புறம் அதில் ஒரு டம்ளர் எடுத்து சாப்பிட்டு வாக்கிங் கிளம்பிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாயாசம். என் தங்கச்சி ஆடி ஸ்பெஷல் பாயாசம் செஞ்சுருந்தா. 2 மணி நேரமாக என்னை காக்க வச்சுட்டா இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு. சுட சுட எடுத்து சாப்பிட்டு எல்லோரும் அப்புறம் கிளம்பி விளையாட வந்துட்டாங்க. நாங்களும் வாக்கிங் வந்துட்டோம். மேடம் சாப்பிட்றாங்க. ஒரு 8000 ஸ்டெப் நடந்துட்டேன். ஆனால் எக்ஸசைஸ் செய்யலை. காலையில் வீடு க்ளீன் பண்ணேன், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனேன், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சமைச்சிட்டு மக்காச்சோளம் ஒளிச்சு வச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு திரும்ப எங்கள் வீட்டு சைடு வந்து வாக்கிங் வந்துட்டேன். எக்ஸசைஸ் செய்யலை. நேரம் ஒதுக்கியிருந்தால் செஞ்சுருக்கலாம், ஒதுக்கலை, விட்டுட்டேன். சரி இதுக்கெல்லாம் நாளைக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நாளைக்கு வெயிட் லாஸில் பார்க்கலாம், வெயிட் செக் பண்ணும்போது ஷேர் பண்ணுறேன். ஒரு வழியாக வாக்கிங் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இடையில இடையில மழை வேறு வந்துடுது. 2 வாட்டி வீட்டுக்கு போயிட்டோம். ரெண்டாவது வாட்டி அப்புறம் வீட்டுக்கே போயிட்டோம். ஃபஸ்ட்டு வாட்டி தூரிச்சு பாதி வீட்டுக்கு போனோம். பாதி தூரம் போகும்போதே மழை நின்றுச்சு, திரும்பவும் வந்துட்டோம். திரும்பவும் மழை வந்துச்சு, அது பேஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். போர்ட்டிக்கோவில் மீதி இருக்கிற ஸ்டெப்பை முடிச்சிட்டேன். வாக்கிங் ஸ்டெப் பார்த்திங்கன்னா 8178. ஆனால் எக்ஸசைஸ் இன்றைக்கி பண்ணலை, புதன்கிழமை.
காலையில் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக ஏனோ தானோ சாப்பிட்டேன். நைட்டு பார்த்திங்கன்னா சாப்பாட்டை பார்க்கவுமே எனக்கு கிரேவிங் வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு, சோறு சாப்பிட்ணுமே அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா சோறு, சாம்பார், பீக்கங்காய் காய் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நல்லா செம்மையாக இருந்தது சாப்பாடு, சூடாக இருக்கவும் நல்லா சாப்பிட்டேன். எப்படி இருக்குமோ தெரியல வெயிட் லாஸ். சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸே ஆகாது. எக்ஸசைஸ் செஞ்சுருந்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்திருக்கும். எக்ஸசைஸும் செய்யலை, அதனால கண்டிப்பாக லாஸ் ஆகிருக்காது, கெயின் தான் ஆகிருக்கும். எக்ஸசைஸ் செஞ்சுருந்தா கூட மெயின்டைன் ஆகிருக்கும். எக்ஸசைஸ் செய்யலை, கெயின் தான் ஆகிருக்கும். சாப்பிட்டு அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு போயிட்டேன். எக்ஸசைஸ் நல்லா செய்யுங்க, வாக்கிங் நல்லா போங்க, டயட் சூப்பராக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வெயிட் லாஸ் சாத்தியம். சத்தான பொருளாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். சாப்பிடாம வெயிட் குறைச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றதையும் எழுதி வச்சுருக்கேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டே 3 புதன்கிழமை அன்னைக்கு 72,600. மார்னிங் ட்ரிங்க் குடிக்கலை. காலை உணவு வாழைப்பழம். 11 மணி ஸ்நாக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி செய்யலை. மதிய உணவு பலாப்பழ சிப்ஸு, சாத்துக்குடி ஜூஸு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாயாசம். வாக்கிங் ஸ்டெப் 8178. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டர் வரைக்கும் குடிச்சிட்டேன். இரவு உணவு சாப்பாடு, சாம்பார், பீக்கங்காய், அதை எழுத மறந்துட்டேன். இப்படி தான் என்னோடய டயட் எக்ஸசைஸ் இருக்கும். எக்ஸசைஸ் ஆனால் ஷேர் பண்ணுறதில்ல. இன்றைக்கி எக்ஸசைஸ் செய்யலை. மாவுச்சத்து எடுத்தாலே வெயிட் லாஸ் ஆகாது அப்படின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. வெயிட் பார்த்திங்கன்னா 72,600. அது ஏன் பேப்பர் வச்சு மறைச்சிருக்கேன்னா இன்றைக்கி வெயிட் செக் பண்ணி எழுதிட்டேன், அதனால். வெயிட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கூடி போச்சுங்க, என்னங்க பண்ணுறது? திரும்ப அதே அந்த வெயிட்டுக்கே வந்துட்டேன். நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலை, நான் ஃபாலோ பண்ணுறதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வெயிட் லாஸ் வீடியோ ஷேர் பண்ணுறேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எத்தனை வாட்டி செக் பண்ணாலும் அதே வெயிட்டு தான். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது வெயிட்.